அம்மா மங்கள சக்தியாலே அருள் அருள் அழகிய என் ஆதிபராசக்தி தாயேவா. அந்த மேல் மருவத்தூரினிலே நீ மேன்மையுள்ள சக்தியாக அடி எங்கும் புகழழைத்த என் தங்கும் தயாபரியே. இவ யாரு? அடி ஆதிபரா அம்மா அடி சக்தியாலே சக்தியாலே நீ ஆடி வர அம்மா அடி வேண்டும் அடியே சக்தியாலே உமையாவாளியே. அந்த மருவத்தூரி அம்மாடி எல்லா விட்டு எல்லா விட்டு ஆடி மருளாடி அம்மாடி வாடி அம்மா எல்லா விட்டு அயலாயே அடிமேல் மருவத்தூரை வெட்டி மேன்மையுள்ள சக்தியாக அடி வேப்பிலையா அடி விளையாடி தாயே நீ வந்தீடம்மா கைவீடித்திய உமையவாளியே அடி பத்திலைய பத்திலைய கைவீடித்திய கைவீடித்திய அடி பத்திரிய என் தாய வந்தீடம்மா கைவீடித்திய தாயதாயே. என் ஆத்தா மருவத்தூர் ஆதிபராசக்தி அழைக்கிறமே, இந்த அம்மா எப்படி வருவா?
எப்படி?
அவ செவ்வாடை செவ்வாடை பல பழக்க பல பழக்க அவ சீரி நல்லோ அம்மா ஏ
சீரியலோ தாயே எழுந்து வரா.
ஏப்ப மரமா சொரிந்தி ஏப்ப மரமா சொரிந்தி அடி விந்தை பல புரிந்தவளே அவ சுயம்புவா இழந்தவளா என் சுந்தரிய நாரி சக்தி என் ஆதிபராசக்தி வருகிறார் என்றா எப்படி வருவாங்க?
அம்மா தாயே அம்மா எப்படி?
என்ன சொல்லி கூட்டம் வருவாங்க?
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
அம்மா ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே
ஆதிபராசக்தியே
ஆதிபராசக்தி ஓடியா
ஓம் சக்தியே
ஆதிபராசக்தியே
ஓம் சக்தியே
ஓம் சக்தி என்றால் ஓம் சக்தி என்றால்
ஓடி வருவா ஓடி வருவா
ஓடி வருவாள் அம்மா தாயே, அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்தி அம்மாவின் மருந்தி குங்குமம் தருவாள், குடும்பத்தை காப்பாள், மஞ்சளை தருவாள், மாங்கல்யம் காப்பாள். ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து குங்குமம் தருவாள், மஞ்சளை தருவாள், மாங்கல்யம் காப்பாள். அம்மா ஆதிபராசக்தி, நீ எங்க இருக்க?
தாயே எங்க இருக்க?
உன்னுடைய மன்றம் இல்லாத இந்த மண்ணுல ஒரு இடம் இருக்கா?
ஆஹா இல்ல.
உன்னை பாடி அழைக்க போறேன். என் பத்தினியே வருவாயா? உன்னை கோரி தலைக்க போறேன். என் குரல் கேட்டு வருவாயா? வருவியா அம்மா?
அம்மா வருவாங்க.
நீ வருவியா? நீ ஆனந்தம்மா ஆனந்தம்மா ஆடி வந்திய ஆடி வந்திய அருள்வாளிக்க அம்மா நீ வேண்டும் ஆடியே
ஆடி வந்து ஆடி ஆனந்தமா ஆனந்தமா ஆடி வந்து ஆடி வந்து அருள்வழிக்க வேண்டும் அம்மா.
ஆடி வந்திய ஓடி ஓடி அம்மா அந்த ஆனந்தமாய் ஆடி வந்து அருள்வாளிக்க வேண்டும் ஆடிய.
ஆனந்தமாய் ஆடி வந்து ஆனந்தமாய் ஆடி வந்து அருள்வழிக்க வேண்டும் அடியே.
உன்னை ஓம் சக்தி ஓம் சக்தி என்று அழைக்கவா என்று அழைக்க நீ ஓடி வர அம்மா நீ வேண்டும் அடியே
என்று அழைக்க என்று அழைக்க
என்று அழைக்க
ஓடியே ஓடி வர வேண்டும் அடி.
ஆதிபராசக்தி ஆடிய வரலாம்,
ஆதிபராசக்தி ஆடிய வரலாம்,
அழகி ஓடிய வரலாம்,
நாயகி ஓடிய வரலாம்,
மருவத்தூர அருள் ஆடி வரலாம்,
மருவத்தூரம் அருளடி வரலாம்,
மக்களை கத்திட ஆடிய வரலாம், ஆடி வருகிறா ஆடி வருகிறாள்
கலகத்தில் ஆடிய வரலாம், ஆடி வருகிறார் அம்மா ஆடி வருகிறார்,
ஆத்தாளா ஓம் சக்தி ஓடி வருகிறாள்.
ஆத்தார வாழ்க்கை ஓடி வருகிறார்.
எல்லாரும் ஒற்றுமை.